Hello friends, welcome to my channel lifestyle asamom. இன்றைக்கி சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய பால் கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதில் வந்து வெது வெதுப்பான தண்ணியை சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி ரொம்ப சூடாக இருக்க வேண்டாம், கை சூடு பொறுக்கிற அளவுக்கு போதும். இன்றைக்கி நான் செய்கிற அளவு மூணு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். மாவில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நம்ம சூடு பண்ண தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ மாவில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. இப்படி நெய் சேர்த்து மாவு பிசையும் போது நம்ம உருண்டைகள் எடுத்து சாப்பிடுவோம் இல்லையா, அப்போ டேஸ்ட் இன்னும் அதிகமாக தெரியும். இப்போது நல்லா எல்லா பொருளும் சேர்த்தாச்சு. நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா இழுத்து வந்து பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப டைட்டாக இருக்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் சாஃப்டான பதத்துக்கு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த பதத்துக்கு சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் சாஃப்டாகவே வந்து இருக்கட்டும். அப்போ தான் உருண்டைகள் வந்து வெந்து வரும்போது நல்ல மெதுவாக இருக்கும். இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் வெந்நி சூடு பண்ணி அதில் கால் கிலோ மண்டை வெல்லத்தை தட்டி சேர்த்துக்கிடலாம். இந்த அளவு வந்து நமக்கு ரொம்ப திகட்டாமல் கரெக்டான அளவு இனிப்போடு வந்து இருக்கும். இனிப்பு அதிகம் வேணுங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வெல்லத்தோட நான் சுக்கை வந்து தட்டி போட்டிருக்கேன். சுக்கு சேர்க்கும்போது இன்னும் கூடுதல் சுவையாக வந்து இருக்கும். இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ கொழுக்கட்டைக்கு தேவையான உருண்டைகளை நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் மாவில் எப்படி உருண்டைகள் போடுறதுன்னு இப்போ சொல்லித்தரேன். மொதல் நான் ரவுண்ட் ரவுண்டாக உருட்டி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் மாவு எடுத்து உள்ளங்கையில் வச்சு நம்ம உருட்டினோன்னா ரவுண்ட் ரவுண்டாக வந்துடும். இப்போ இன்னும் கொஞ்சம் மாவு எடுத்து இந்த மாதிரி நீள நீளமாக வந்து உருட்டிக்கலாம். தேவையான அளவு மாவு எடுத்து உள்ளங்கையில் வச்சு ஒரு கையை முன்னும் ஒரு கையை பின்னும் வச்சு நம்ம உருட்டினோன்னா இந்த மாதிரி நீள நீளமாக வந்துடும். அதுக்கடுத்து கொஞ்சம் மாவு எடுத்து நம்ம கொழுக்கட்டையை நார்மல் கொழுக்கட்டை பிடிக்கிற மாதிரி பிடிச்சிக்கலாம். இது ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். இது மாதிரி மாவை பிடிச்சி பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் நம்ம கொஞ்சம் செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்க நல்லா விரும்பி எடுத்து சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், ஒரு கப்பு மாவில் எல்லா உருண்டையும் பிடிச்சாச்சு. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம க வெள்ளைப்பாகு நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. கம்பி பதம் எதுவும் தேவையில்லை. நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி கொதிச்சாலே போதும். இந்த மாதிரி கொதிக்கும்போது நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டைகளை எடுத்து ஒவ்வொன்றா சேர்த்துக்கிடலாம். தண்ணி சூடு கம்மியாக இருக்கும்போது நீங்கள் உருண்டைகளை சேர்த்திங்கன்னா பச்சரிசி மாவானது கரைஞ்சி வந்துடும். அதனால தான் கொதிக்கையில் சேர்க்கணுன்னு சொல்கிறேன்.
மொத்தமாக எல்லா உருண்டைகளையும் போடாமல் தனித்தனியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாத அளவுக்கு ஒவ்வொன்றா வந்து போடுங்க. அடுப்பு எதுவும் குறைக்க வேண்டாம், ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். குறைச்சிங்கன்னா கொழுக்கட்டை கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வந்து இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் பச்சரிசி மாவு வந்து நம்ம தண்ணி ஊற்றி கலந்து எடுத்துக்கிடலாம். எதுக்குன்னா வெள்ளைப்பாகு வந்து கட்டியாகிறதுக்காக. இப்போ நம்ம ஒரு கரண்டியை விட்டு பார்க்கையில் எல்லாம் பச்சையாகவே இருக்கும். பார்த்திங்களா, மேலே உள்ள ஒரு உருண்டை உடையுது. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்க பச்சரிசி மாவு கரைசலை இதோட சேர்த்துக்கிடலாம். ஒரு ஸ்பூன் அளவு பச்சரிசி மாவு போதும், அதிகம் சேர்க்காதீங்க, ரொம்ப கட்டியாயிரும். இப்போ ஒரு கப் காய்ச்சின பாலை இதோட சேர்த்துக்கிடலாம். பால் சேர்த்த கொஞ்ச நேரத்தில் நல்லா பொங்கி வரும். அப்படி பொங்கி வர நேரத்தில் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. பால் பொங்கி வடிய போகிற நேரத்தில் டக்குன்னு அடுப்பை ஆஃப் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஆஃப் பண்ணுறது பிடிக்கும்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நல்லா பொங்கிருச்சு. இந்த நேரத்தில் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் போல் கொழுக்கட்டைகள்லாம் நல்லா வேகட்டும். இந்த நேரத்தில் நம்ம ஒரு நாலு ஏலக்காவை நல்லா தட்டி இது கூட சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வெள்ளைப்பாகில் நம்ம சுக்கு சேர்த்துருக்கோம். சுக்கும் ஏலக்காயும் நம்ம சேர்த்து செய்யும்போது கொழுக்கட்டைக்கு வந்து இன்னும் ருசி வந்து கிடைக்கும். இதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்து இன்னும் கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணி அதில் நெய் சேர்த்து துருவிய தேங்காய் பூவை அதோட போட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப வதக்க வேண்டாம், கொஞ்சம் தேங்காய் பூவை மட்டும் போட்டு நெய்யோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு நிமிஷம் போதும், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம கொழுக்கட்டைகளும் நல்லா வெந்து வந்துருச்சு. கொழுக்கட்டை வெந்துருச்சான்னு சொல்லி பார்க்க ஒரு கொழுக்கட்டையை எடுத்துக்கோங்க. எடுத்து கத்தி இல்லை ஷார்ப்பாக எதுவும் இருந்துச்சுன்னா அதில் அந்த கொழுக்கட்டை வந்து ரெண்டாக கீறி பாருங்கள். அது நல்லா வெந்துருச்சு அப்படின்னா கத்தியில் ஒட்டாமல் வரும். இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வேகட்டும். நல்லா வெந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வதக்கி வச்சுருக்க அந்த தேங்காய் துருவலை இதோடு சேர்த்துக்கிடலாம். அவ்வளவுதான், நல்லா கொதிச்சிருச்சு. நம்மளுடைய பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிருச்சு. இப்போ தேங்காய் பூவை இதோடு சேர்த்து இறக்கி வச்சிடலாம். அவ்வளோதான், எல்லா வயதினரும் சாப்பிடக்கூடிய அருமையான ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் வந்து சீக்கிரமாக ரெடி பண்ணியாச்சு. என்ன இருந்தாலும் நம்ம பண்ணுறது தாங்க சமையல். அப்படியே நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் தட்டி விட்ருங்க. பாய்.